சரியா? சரி, இப்போ ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அந்த நாட்டை பற்றி சொல்லிவிட்டு கொடுத்து விட்டார். அவருக்கு அந்த நாட்டை ரசிக்க தெரியவில்லை. சீகேமிலிருந்து மழை, சீகேமில கொஞ்சம் சூடு வெப்பம் அதிகமாக இருந்தது. பெத்தேலுக்கு ஏறினார். அங்கே அவர் பலி கொடுத்தார், எல்லாம் செய்தார். அதற்கு பிறகு அவர் நெகேவுக்கு பாலைவனத்துக்கு போனார். அங்கே புயல் வந்தது, பஞ்சம் வந்தது. எகிப்துக்கு போனார். எகிப்திலிருந்து திரும்பி வந்தார். இதெல்லாம் ஆபிரகாமிலிருந்து நான் ஆபிரகாம் கற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இல்லாட்டா அதுவும் யூடியூபில் இருக்கிறது போட்டு பார்த்தால் அதிலும் நான் ரெண்டு மணி தேலம் இதெல்லாம் பேசுகிறேன். மறுபடி சீகேமுக்கு வந்து விட்டார். இப்போ ஆண்டவர் ஆபிரகாமின் பேரனாகிய யாக்கோபுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். சரியா? உங்களுக்கு இந்த கதை தெரியும். ஆகவே நான் அதை உங்களுக்கு வாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. விருப்பமானால் அது ஆதியாகமத்திலே, முன்பு ஆதியாகமத்திலே எங்கோ இருந்தது, இருபத்தி எட்டு. சரி, ஆதியாகமம் இருபத்தி எட்டுக்கு போனால் யாக்கோபினுடைய கதை நமக்கு தெரியும். அதுல ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கிறது உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே யாக்கோபு பிரயாணம் பண்ணி அவர் போய் ஒரு இடத்துல கனவு காணுகிறார். சரியா? அந்த கனவு இருக்கிறது எந்த அதிகாரத்துல பாஸ்டர் ஞானம்? இருபத்தி இருபத்தி எட்டு பன்னிரெண்டா? சரி, பத்தாவது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துல வந்து சூரியன் அஸ்தமித்தபடியால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இப்ப அந்த சொப்பனம் தான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. என்ன சொப்பனமா? இது ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. ஓகேயா? அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் வாசிங்கோ
ஏறுகிறவர்களும்
ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமா இருந்தார்கள். இது ஒரு பிழையான சொப்பனமா இருக்கிறதே. எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க, என்ன இந்த சொல்ல பாக்குறீங்க? இந்த சொப்பனத்திலே ஒரு பிழை இருக்கிறது. சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பிள்ளைன்னு யாருக்கு சொல்ல முடியும்?
கீழே இருந்து
ஏணியில ஏறினா ஏறிக்கொண்டிருக்கணும், இறங்கினா இறங்கி கொண்டிருக்கணும். ரெண்டு பக்கத்தாலையும் போகல
இல்ல அப்படி இல்லை, இறலாம் இறங்கலாம்.
கீழே இருந்து கீழே இருந்து
வேண்டா, பெரிய ஏணியா
நல்ல ட்ரை, குட் ட்ரை. ஆனா அது இல்லை. என்னம்மா?
கீழே இருந்து ஏஞ்சல்ஸ் மேலே இருக்கணும்டா, என்னது கீழே இருந்து.
நிக்காது.
Very good, very good. அம்மா தான் புடிச்சிட்டாங்க, நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. தேவ தூதர்கள் இருக்கிற இடம் எது? பரலோகம். அப்போ அவர்கள் மேலே இருந்து இறங்குகிறவர்களாகவும் பிறகு ஏறுகிறவர்களாகவும் தான் காணப்பட வேண்டும். சரியா? இந்த கனவிலே தலைகீழாக நடக்கிறது. ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருக்கிறார்கள்.
இப்ப நோர்வேயில இருக்கிற நீங்கள் பாரிஸுக்கு போக வேண்டும் என்றால் பெர்கன் பாரிஸ் பெர்கன் என்று தான் டிக்கெட் வாங்க வேண்டும். பாரிஸ் பெர்கன் பாரிஸ் என்று டிக்கெட் வாங்க முடியாது. வாங்கினால் ரிட்டர்ன் டிக்கெட்டிலே தான் போகலாம், மற்ற டிக்கெட்டை பயன்படுத்த முடியாது. சரியா? ஆகவே எங்கே நாம் வாழுகிறோமோ அங்கே இருந்துதான் பிரயாணம் தொடங்க வேண்டும். தேவ தூதர்கள் வாழுகிற இடம் பரலோகம். ஆகவே இது சொப்பனமா இருக்கட்டும், தரிசனமா இருக்கட்டும், நிஜமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இது ஆண்டவர் கொடுத்த சொப்பனம் அல்லவா? ஆகவே தேவ தூதர்கள் மேலே இருந்துதான் வந்து விட்டு போக வேண்டும். அது என்ன இங்கே இருந்து போகிறார்கள்? இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால் அந்த இடத்தில் ஆண்டவர் சில தேவதூதர்களையும் வைத்திருக்க வேண்டும் என்பதனை தான் காட்டுகிறது. அந்த இடம் ஒரு விசேஷமான இடமாய் தான் இருந்திருக்க வேண்டும் என்று காட்டுகிறது. அந்த இடத்துக்கு நீங்கள் பிறகு பார்த்தால் அந்த இடத்துக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன பெயர் தெரியுமா? லூஸ். என்னது சொல்லுங்க எல்லாரும்? லூஸ். அந்த இடத்துக்கு லூஸ் என்று பெயர். லூஸ் என்ற சொல் கானானிய சொல். ஏன்? கானானியர்கள் தான் அங்கே வாழ்ந்து வந்தார்கள். சரி, அது எபிரேய எபிரேய சொல் அல்ல. கானான் மொழியிலே லூஸ் என்றால் என்ன தெரியுமா? வாதுமை, ஆல்மண்ட். ஆல்மண்ட் சீட்ஸ் சாப்பிடுவீங்களா நீங்க? வாதுமை. சரியா? வாதுமை. இந்த வாதுமை மரத்தில் உள்ள விசேஷம் என்ன தெரியுமா? பிற்காலத்திலே மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் தானே, ஒரு குத்து விளக்கை உண்டு பண்ண சொல்லி. மெனோரா பார்த்திருக்கீங்களா? நீங்க அங்கேயும் கொண்டாந்து வச்சிருப்பீங்க, இங்க எங்கேயாவது இருக்கோ தெரியல. இஸ்ரவேலுக்கு போனா அந்த ஏழு
விளக்கு தாங்க.
விளக்குகள், தண்டுகள் உள்ள குத்து விளக்கு, அந்த மெனோராவை உண்டு பண்ணினார் மோசே. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? வாதுமை, வாதுமை பூ வடிவிலே நீ அந்த மெனோராவை உண்டு பண்ண வேண்டும். வாவ்! அந்த மெனோரா எந்த வடிவத்தில் இருக்கிறது? வாதுமை பூ, ஆல்மண்ட் ஃபிளவர். சரியா? வாதுமை பூ. உங்களுக்கு அந்த வசனம் வேண்டுமானால் கூட நான் காட்டலாம். சரியா? வாதுமை பூ பார்க்க பார்த்திருக்கீங்களா நீங்க? யாத்திராகம புத்தகத்திலே ஆண்டவர் தெளிவாக சொல்ல, நான் அதை ஆயத்தமாய் நான் அதை சொல்ல வேண்டும் என்ற அந்த ஆயத்தத்தில் இருக்கவில்லை. யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் இருபத்தி ஐந்து.
ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருப்பதாக.
பார்த்தீர்களா? நீங்க பிறகு வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த வாதுமையை தான் பார்க்க. ஏனென்றால் வாதுமை என்றால் அதற்கு பெயர் கானானிய மொழியிலே, எபிரேய மொழியிலே ஷகேத். சரி, ஷகேத். ஷகேத் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா?
வாட்ச், பார்த்துக் கொள்ளுதல், கவனித்து பார்த்து, புரியுதா? அப்போ ஆண்டவர் ஷொஹெட் என்ற அந்த இடத்துக்கு பெயர் வைத்ததே அந்த இடத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த இடம் ஒரு விசேஷமான இடம். அது லூஸ் என்றால் வாதுமை, வாதுமை மரங்கள் நிறைய இருந்த அந்த இடம். சரியா? இப்போ இவர் அந்த இடத்திலே சொப்பனத்தை பார்த்த பிறகு அவர் எழும்பி அந்த இடத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறார். என்ன பெயர்? பெத். பெட் என்றால் வீடு, எல் என்றால் ஆண்டவர், ஆண்டவருடைய வீடு, ஆண்டவருடைய வீடு என்று அந்த இடத்துக்கு பெயர் வைக்கிறார். அந்த இடம் பெத்தேல் என்ற இடத்துக்கு யாருமே டூரிஸ்ட் போவது கிடையாது. நீங்கள் போகவில்லை. நான் கேட்க மாட்டேன் போனீங்களான்னு, நான் போகல. கடந்த அக்டோபர் மாதம் அந்த இடத்துல வைத்து Israel டூரிஸ்ட் மினிஸ்டரை அந்த இடத்துக்கு நாங்கள் அழைத்து கொண்டு போனோம். கொண்டு போய் அந்த இடத்தின் முக்கியத்துவத்தை அவர் ஒரு பெண், அவருக்கு விளங்கப்படுத்தி நாங்கள் சொன்னோம். இந்த பாதைகள் கொஞ்சம் மண் பாதையாய்த்தான் இருக்கிறது, அதனுடைய முக்கியத்துவத்தை எல்லாம் பேசிவிட்டு அவர்களுக்கு நாங்கள் சொன்னோம், தயவுசெய்து இந்த இடத்தை டூரிஸ்ட் வந்து போகக்கூடிய ஒரு இடமாக மாற்றுங்கள் என்று சொல்லி வந்தோம். ஆகவே நான் போகும் பொழுது அந்த இடத்துக்கு எனக்கு போக தெரியும், நான் போவேன். டூரிஸ்டுகளாய் போகிறவர்கள் இன்னும் போவதற்கு வழிகள் அமைத்து கொடுக்கப்படவில்லை. ஆசையா இருக்கா போறதுக்கு? இன்னொரு விஷயம் சொல்றேன், இன்னும் ஆசையா இருக்கும். அந்த இடத்துல யெரொபெயாம் கட்டிய அந்த ஆலயம் இருக்கிறது. சரியா? யெரொபெயாம் கட்டினானே ஒரு ஆலயம், அது இருக்கிறது. பெத்தேல் முக்கியமான இடம், யாக்கோபு படுத்திருந்த இடம். உங்களுக்கு தெரியுமா? இதை நீங்க கூகுள்ல அடிச்சு பாருங்க. நீங்க கூகுளுக்கு போயிட்டு, சரியா, இன்டர்நெட்ல கூகுள்ல போயிட்டு பெத்தேல் அப்படின்ட்டு யாகுவேன்னு அடிக்கணும். யாகுவே ஆண்டவருடைய நாமம் ஒய் ஹெச் டபிள்யூ ஹெச் என்று அடித்தால் சில படங்கள் அங்கு வருகின்றன. ஆனால் அந்த நான் குறிப்பிடுகிற அந்த படம் அதில் இல்லாவிட்டாலும் அந்த ஏதோ படங்கள் இருக்கின்றன. ஒரு அழகான நாசா படம், நாசா சேட்டலைட்ஸ் மூலமாக அவர்கள் எடுத்த படத்திலே இந்த பெத்தேல், அந்த லூஸ், அந்த மலை இருக்குதே, அந்த ஷொக்கெட் மலை, அந்த அந்த மலையிலே தெரியுமா, அந்த அப்படி போட்டோ எடுத்தா மேல இருந்து போட்டோ எடுத்தா அப்படி கல்வெட்டு மாதிரி இருக்கும். சிலதுகள் வந்து எழுத்துக்கள் மாதிரி இருக்கும், சிலது உருவங்கள் மாதிரி இருக்கும். அந்த லூஸ் அந்த மலையிலே அந்த நாசா படம் எடுத்து பார்க்கும்போது அழகாக யாஹ்வே என்று எபிரேய மொழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட விதத்தில் அந்த மலையிலே அந்த கல்வெட்டு அமைந்து உள்ளது. இது Bible ல இருந்து நான் சொல்லல, கனவு கண்டு சொல்லல, இது உண்மையாக நடந்த ஒன்று. அந்த நாம் நான் பார்த்த அந்த போட்டோ அந்த Israel மினிஸ்ட்ரியில் இருக்கிறது. அதனுடைய காப்பி கூட எனக்கு அவர்கள் தரவில்லை, அவர்கள் தர மாட்டார்கள். கூகுளில் போய் பார்த்தால் அதை ஒத்த சில படங்கள் இருக்கின்றன. அதை தயவு செய்து நீங்கள் விருப்பமானால் போய் பாருங்கள், அது உண்மை. சரியா?
இப்போ அது ஒரு தற்செயலாய் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. யாஹ்வே என்ற அந்த நாலு எழுத்துக்களும் சரியா, எபிரேய மொழி எழுத்துக்கள் அழகாக ஒரே அளவில், அந்த எழுதும் போது ஒரே அளவில் அழகாக எழுதுவது, சும்மா அந்த வேற வேற கோணல் ஷேப்ல கண்டுபிடிக்கிறது அல்ல, இது அழகாக பொறிக்கப்பட்டு எழுதுறது எழுதுனது போல இருக்கிறது. அது உண்மையாக ஆண்டவருடைய செயல் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் உலகத்தில் மையம் ஆண்டவர் தெரிவு செய்த இடம். அங்கே யாக்கோபு கண்ட அந்த சொப்பனம் காட்டுகிறது. அந்த இடத்திலே ஆண்டவர் சில தேவதூதர்களை வைத்திருந்தார். ஏன் வைத்திருக்கிறார்? அது அவருடைய வீடு என்றபடியினால். அவன் பூமியிலே ஆண்டவருடைய வீடு அது. புரியுதா? பெத்தேல். ஹலோ, சரியா? ஆகவே அந்த இடத்திலே பெத்தேல் என்று பெயர் வைத்தார் யாக்கோபு. சரியா? இன்றைக்கு அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு போனால் தேவனுடைய பிரசன்னம் பயங்கரமாக இருக்கும். என்றால் தேவனுடைய தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற இடம். சரி.